டெல்டால விவசாயிகளுடைய நெல் தேக்கமடையுது. மூன்று பேர் தொடர்புடைய ஒரு ப்ராசஸ். வந்த உடனே அந்த நெல்லை என்னால் வாங்கிக்க முடியணும்ல, ஆனால் அப்படி வாங்க முடியாது. பதினேழு பர்சன்ட்டுக்கு மேல மாய்ஸ்டர் இருந்துச்சுன்னா ஒரு மூட்டை நெல்லை கூட ப்ரொக்யூர் பண்ண முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கோரிக்கை கடிதம் எழுதுறாரு. சரியா ஒரு மாசம் கழிச்சு அப்படி நெல்லினுடைய ஈரப்பதத்தை இன்கிரிமெண்ட் பண்ணி அதிகப்படுத்தி கொடுக்க முடியாது, அவர்கள் குரல் வலையை நெரிப்பது போல நிராகரிக்கிறது ஒன்றிய அரசு. வெறும் முப்பத்தி மூணு சாம்பிளுக்கு மட்டும்தான் ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த ஈரப்பத பிரச்சனையை உருவாக்கியது ஒன்றிய அரசு. இந்த ஃபார்ட்டிஃபைட் ரைஸுக்கான பிரச்சனையை உருவாக்கியது ஒன்றிய அரசு. தேர்தல் காலத்தில் விவசாயிகள் அவர்களுக்கு எதிராக போயிடணுங்கிற ஒரு கீழ்த்தரமான அதிமுகவும் பாஜகவும் ஏழை விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிறது. டெல்டால விவசாயிகளுடைய நெல் தேக்கமடையுது, அரசு ப்ரொக்யூர் பண்ண மாட்டுது, அங்க முளைச்சு போகுது அப்படிங்கிற ஒரு அவதூறை காழ்ப்புணர்ச்சியின் விளைவாக அதிமுக பிஜேபி சொல்லிட்டு வராங்க. ஆனா உண்மை என்ன, அங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நெல் கொள்முதல் அப்படிங்கிறது மூன்று பேர் தொடர்புடைய ஒரு ப்ராசஸ். ஒரு முக்கோணமா நீங்க இதை இமேஜின் பண்ணிக்கங்க. ஒரு எண்டில் விவசாயி இருக்கிறாங்க, இன்னொரு எண்டில் கொள்முதல் நிலைய அதிகாரி இருக்கிறார், மூணாவது எண்டில் நெல்லை அரிசியாக அரைக்கக்கூடிய ஆலையின் முதலாளிகள் இருக்கிறாங்க. இந்த மூணு பேரையும் கனெக்ட் பண்றது தான் இந்த நெல் கொள்முதல் ப்ராசஸ். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு டிபிசி அதிகாரி, அதாவது நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினுடைய அதிகாரி. நான் இன்னைக்கு கொள்முதல் நிலையத்தை திறந்துட்டேன். காலையிலிருந்து எந்த விவசாயியும் வரல. முதல் ஆளா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு விவசாயி வராருன்னு வச்சுப்போம். அப்படி வரக்கூடியவரை காலையிலேருந்து தான் யாரும் வரலல்ல, வந்த உடனே அந்த நெல்லை என்னால் வாங்கிக்க முடியணும்ல, ஆனால் அப்படி வாங்க முடியாது. ஏன்னா நான் மொதல் வேலை அவருடைய நெல்லுல எவ்வளவு மாய்ஸ்டர் இருக்கு, எவ்வளவு ஈரப்பதம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதை ஆய்வு பண்ணுனா பதினேழு பர்சன்ட் அல்லது அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா முதல்ல வாங்கி வச்சுட்டு நீங்க போயிட்டு வாங்க ஏன்னு காசு கொடுத்து அனுப்பிடலாம். ஒருவேளை அவருடைய நெல்லு பதினேழு பர்சன்ட்டுக்கு மேல மாய்ஸ்டர் இருந்துச்சுன்னா நான் வெட்டியா உட்கார்ந்திருந்தாலும் ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் நான் வெட்டியா டிபிசி ஓபன் பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்திருந்தாலும் ஒரு மூட்டை நெல்லை கூட ப்ரொக்யூர் பண்ண முடியாது. ஏன்னா மாய்ஸ்டர் பதினேழு பர்சன்ட் தான் இருக்கணுங்கிறது ஒன்றிய அரசினுடைய உத்தரவு. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன கேட்கிறாங்க, மாய்ஸ்டர் மழை காலத்தின் காரணமாக, பருவமழை பாதிப்பின் காரணமாக நெல்லினுடைய ஈரப்பதம் அதிகமாயிடுச்சு, எனவே நீங்க நெல்லினுடைய ஈரப்பதத்தை அதிகப்படுத்தி கொடுத்தீங்கன்னா விவசாயிகள்ட்ட இருந்து நாங்க இன்னும் அதிகமா நெல்லை ப்ரொக்யூர் பண்ண முடியும்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கோரிக்கை கடிதம் எழுதுறார். எப்ப எழுதுறார்? அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி எழுதுறார். நாங்க ஒரு குழு அமைக்கிறோம்னு ஒன்றிய அரசு ஒரு குழு அமைக்குது. அந்த குழு வந்து ஆய்வு பண்ணுது. ஆய்வு பண்ணிட்டு போய் நவம்பர் பதினேழாம் தேதி சரியா ஒரு மாசம் கழிச்சு அப்படி நெல்லினுடைய ஈரப்பதத்தை இன்கிரிமெண்ட் பண்ணி அதிகப்படுத்தி கொடுக்க முடியாது, பதினேழு பர்சன்ட்ல தான் நீங்க ப்ரொக்யூர் பண்ணணும்னு தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை, விவசாயிகளின் கோரிக்கையை, டெல்டா மக்களினுடைய கோரிக்கையை அவர்கள் குரல் வலையை நெரிப்பது போல நிராகரிக்கிறது ஒன்றிய அரசு. எத்தனை நாள் கழிச்சு? ஒரு மாசம் கழிச்சு. அப்ப ஈரப்பதம் பதினேழு பர்சன்ட்டுக்கு இருந்தா எடுக்கலாம். இல்லைன்னா எவ்வளவு பெரிய அதிகாரி எவ்வளவு எம்டியா உட்கார்ந்திருந்தாலும், நாம இன்னும் பத்தாயிரம் சென்டர் டெல்டால ஓபன் பண்ணாலும், தெருவுக்கு ஒரு கொள்முதல் நிலையத்தை ஓபன் பண்ணாலும் ஒரு மூட்டை நெல்லை கூட ப்ரொக்யூர் பண்ண முடியாது. அப்ப முதல் பிரச்சனைக்கு ஒன்றிய அரசு காரணம். சரி, பதினேழு பர்சன்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நெல்லை நான் கொள்முதல் பண்ணிட்டேன், கொள்முதல் பண்ணி கொண்டு போய் குடோன்ல வச்சுட்டேன். அதற்கு அடுத்து நான் என்ன பண்ணணும்? அரவைக்கு ஒரு ஃபேக்டரிக்கு அனுப்பணும். அரவைக்கு அனுப்பும் பொழுது நூறு கிலோவுக்கு ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கணும்னு ஒன்றிய அரசு உத்தரவு போடுது. சரிப்பா கலக்கிறோம், என்ன அரிசியை கலக்கணும்னு எனக்கு ஃபார்முலா கொடு அப்படின்னு கேட்டா ஆகஸ்ட் மாசம் ஒரு ஜெனரல் ஃபார்முலாவை வகுத்து இந்த அடிப்படையில் நீங்க கலங்கன்னு ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த ஃபார்முலா அடிப்படையில சில நிறுவனங்களை கூப்பிட்டு டெண்டர் போட்டு நீங்க இந்த மாதிரி ஃபார்ட்டிஃபைட் ரைஸை உற்பத்தி பண்ணி வைங்க அப்படின்னு கேட்கிறோம். அக்டோபர் மாசம் ஏழாம் தேதி நம்ம ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆர்டர் கொடுத்த பிறகு அந்த நிறுவனங்கள் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது மெட்ரிக் டன் ஃபோர்ட்டிஃபைட் ரைஸை உற்பத்தி பண்ணியாச்சு. இப்போ கலக்கணுமா கலக்க கூடாதாங்கிறத சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி அப்ரூவ் பண்ண வேண்டிய ஏஜென்சி ஒன்றிய அரசு. நீ ஜென்ரலா ஒப்புதல் கொடுத்துட்ட. இதை தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, எங்களுக்கு ஒப்புதல் வரலன்னு சொன்னா அதுதான் ஆகஸ்ட் மாசமே கொடுத்துட்டாங்கன்னு பாஜகவே சொல்லாத, பாஜகவே சொல்ல துணியாததை அவருடைய அடிமை எடப்பாடி சொல்லுகிறார். அவங்க கொடுத்தது ஜென்ரல் கன்சர்ன், ஜென்ரலான அப்ரூவல். நாம கேட்கறது உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிற ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது மெட்ரிக் டன்னை சாம்பிள் எடுத்து அந்த சாம்பிள் அப்ரூவ் பண்ணுன்னு கேட்கிறோம். அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுதுன்னா நூத்தி இருபத்தி மூணு சாம்பிளை ஒன்றிய அரசுக்கு அனுப்பிடுது. அந்த நூத்தி இருபத்தி மூணு சாம்பிள்ல நவம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் வெறும் முப்பத்தி மூணு சாம்பிளுக்கு மட்டும்தான் ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. மிச்சம் இருக்கக்கூடிய சாம்பிளுக்கு அனுமதி கொடுக்கல. அனுமதி கொடுக்கலன்னா உற்பத்தி பண்ணி வச்ச ஃபோர்ட்டிஃபைட் ரைஸை கலக்க முடியாது. கலக்க முடியலன்னா இங்க இருந்து போன நெல்லை அரைக்க முடியாது. அரைக்க முடியலன்னா நெல்லு தேங்கும், கோடவுன் ஃபுல்லாகும். கோடவுன் ஃபுல்லானா அது முளைக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. அப்ப ரெண்டு இடத்துல பிரச்சனை இருக்கு. விவசாயிட்டேந்து டிபிசி ப்ரொக்யூர் பண்றதுக்கு ஈரப்பதம் பிரச்சனை. அந்த ஈரப்பத பிரச்சனையை உருவாக்கியது ஒன்றிய அரசு. ப்ரொக்யூர் பண்ண நெல்லை கொண்டு போய் அரைக்கிறதுக்கு ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் பிரச்சனை. அந்த ஃபார்ட்டிஃபைட் ரைஸுக்கான பிரச்சனையை உருவாக்கியது ஒன்றிய அரசு. இந்த ரெண்டு பிரச்சனையும் ஒன்றிய அரசு செய்துவிட்டு தமிழ்நாட்டின் அரசு மீது எப்படியாவது பழி விழுந்துடணும், தேர்தல் காலத்தில் விவசாயிகள் அவர்களுக்கு எதிராக போயிடணுங்கிற ஒரு கீழ்த்தரமான ஒரு சைக்காட்டிக்கான எண்ணத்தின் விளைவாக தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சொல்கிறார்கள். திமுகவை அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவும் பாஜகவும் ஏழை விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிறது, டெல்டா விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கிறது. கஷ்டப்பட்டு உற்பத்தி செய்த நெல்லை வீணா போகட்டும்னு ஒரு கெட்ட அரசியலை பிஜேபியும் அதிமுகவும் செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த விவகாரத்தினுடைய அடிப்படை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மூன்று முக்கியமான கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். ஒன்னு, ஈரப்பதத்தை அதிகப்படுத்தி கொடுங்க. இன்னொன்னு, கொள்முதல் செய்ய வேண்டிய அளவை அதிகப்படுத்தி கொடுங்க. மூணாவது முக்கியமான கோரிக்கை தான், இப்போ ஒரு சாம்பிளை எடுத்து அவங்க டெஸ்ட் பண்ணி அப்ரூவ் பண்றதுக்கு பன்னெண்டு நாள் ஆகுது. இந்த பன்னெண்டு நாளை மூணு சஜஷன் கொடுக்குறேன், அந்த மூணு சஜஷனை பண்ணீங்கன்னா ஏழு நாளாக குறைச்சிடலான்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மூணு சஜஷன் அனுப்புறாங்க. நம்பர் ஒன், இப்போ இருபத்தஞ்சு கிலோவா நம்ம மூட்டை கட்டுறோம் ஒவ்வொரு ஃபார்ட்டிஃபைட் ரைஸையும், அதை ஐம்பது கிலோவா மூட்டை கட்டுவோம். அப்போ நம்பர் ஆஃப் சாம்பிள் பாதியாக குறைஞ்சிரும். அடுத்தது இப்போ பத்து மெட்ரிக் டன்னுக்கு சாம்பிளிங் போடுறோம், அதை இருபத்தஞ்சு மெட்ரிக் டன்னுக்கா சாம்பிள் போடுவோம், ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் சாம்பிள் பாதியாக குறைஞ்சிடும். அப்போ நீங்கள் மூட்டையினுடைய அளவு அதிகப்படுத்துங்க, சாம்பிளினுடைய சைஸை பத்துலேருந்து இருபத்தஞ்சு மெட்ரிக் டன்னா மாத்துங்க. மூணாவது முக்கியமான கோரிக்கை, தமிழ்நாட்டில் அதிராம்பட்டினத்துலையும் கீழவாசல்லையும் தஞ்சாவூர்லையும் பாபநாசத்துலையும் நெல்லை ப்ரொக்யூர் பண்றதுக்கு ஃபார்ட்டிஃபைட் ரைஸை நாங்கள் ஏன் டெல்லிக்கு அனுப்பணும்? தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து உங்க துறையினுடைய உங்க முகமையினுடைய ஃபுட் கார்பரேஷன் இந்தியாவினுடைய அதிகாரிகளையே அனுப்பி சாம்பிள் எடுங்க. டெல்லியிலேருந்து ஏன் ஆள் அனுப்புறீங்க? அப்படி இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை வச்சு சாம்பிள் எடுத்து இங்க இருக்கக்கூடிய லேப்லேயே ப்ராசஸ் பண்ணீங்கன்னா பன்னெண்டு நாளுங்கிறது ஏழுல இருந்து ஐந்து நாளா குறைஞ்சிடும்ல. குறைஞ்சிச்சுன்னா வேகமா அரைக்கலாம்ல, வேகமா கலக்கலாம்ல, கலந்துச்சுன்னா இங்க தேங்குறது நின்றுடும்ல அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கோரிக்கை அனுப்புனா அதற்கு ஒன்றிய அரசு பதில் சொல்வதில்லை. தங்களுடைய அப்பட்டமான அரசியலுக்காக தமிழ்நாட்டு மக்களின் வயிற்றில் அடிப்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். பிஜேபியினுடைய இந்த தந்திரக்கார மோசமான அரசியலை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக திமுக மீது பழி போட்டு அதை மடைமாற்றக்கூடிய ஒரு ஆலம்பனா பூதமாக அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடிமைகளையும் எஜமானர்களையும் சேர்த்தே தமிழ்நாட்டு மக்கள் அடித்து விரட்டப் போகிறார்கள்.